இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் kgp அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவ கிரகங்கள்னு நம்ம சொல்றோம். ஆக்சுவலா இசை எடுத்துக்கிட்டீங்கன்னா சப்தஸ்வரங்கள்னு தான் இருக்கு. சப்த ஸ்வரங்கள் தான் இருக்கு, நவஸ்வரங்கள்னு இல்லை. ஆனா அந்த சப்த ஸ்வரங்களினால் ஆயிரக்கணக்கான ராகங்களையும் ஆயிரக்கம் பலவிதமான கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு தாளங்களோ என்னவோ அந்த இசை பற்றி ரொம்ப தெளிவாக தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டால் தெரியும். நிறைய இருக்கு, அது ஒரு பெரிய கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கு. ஆனால் சப்தஸ்வரம் தான் அவருடைய பேசி. அது மாதிரி சப்தஸ்வரங்களை வைத்துத்தான் இந்த ச ரி க ம ப த நி சா அப்படின்ற அந்த ஏழு ஸ்வரங்களை வச்சுதான் இசையே வந்து கடல் மாதிரி போகுது. அப்போ ஒரு கிரகத்துக்கு ஒரு ராகம் இருக்கு. ஒரு ஒரு கிரகத்துக்கும், நான் சொல்றது கிரகத்துக்கு, ராசிக்கு அல்ல, நட்சத்திரத்துக்கு அல்ல, நான் சொல்றது கிரகத்திற்கு. உதாரணமா இந்த சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஹரிகாம்போதின்ற ராகம், அந்த ராகம் இப்ப நான் உங்களுக்கு இந்த வீடியோல ப்ளே பண்ணுவேன். அதை நீங்க ஒரு ஃபியூ மினிட்ஸ் நீங்க கேட்கலாம். இந்த ராகம் இப்ப ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த ஹரிகாம்போதி ராகம். இது சூரியனுக்குள்ள ஒரு ராகம். இந்த ராகம் சூரிய கிரகத்தை சார்ந்தது. சரிங்க, இந்த ராகத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, பொதுவாகவே கிரகங்களினுடைய தாக்கங்கள் பூமியில எல்லா உயிரினங்கள்ல இருந்து எல்லா அணுக்கள்லையும் ஊடுருவி இருக்கின்றது தான் உண்மை. எனவே அந்த சூரியன் கிரகம் அப்படின்றது இந்த இசைக்கு கட்டுப்பட்டது. இது வந்து ஹரிகாம்போதி. இப்ப நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த ராகம் தான் அந்த ஹரிகாம்போதி ராகம். இது போல சந்திரனுக்கு ஒரு ராகம் இருக்கு. அது வந்து வனஸ்பதி அப்படின்னு ஒரு ராகம். அதே மாதிரி செவ்வாய்க்கு ஒரு ராகம் இருக்கு. அந்த ராகம் வந்து காமவர்தினி அல்லது பந்து வராளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சில ராகங்களுக்கு ஒரே ராகத்துக்கு ஒன்று ரெண்டு பேர் கூட இருக்கு. புதனுக்கு உண்டான ராகம் சக்கரவாகம் அப்படின்னு ஒரு ராகம். இந்த சக்கரவாகம்ன்ற ராகமும் புதன் கிரகத்துக்கு உண்டான ராகம். வியாழன் கிரகத்துக்கு உண்டான ராகம் கோச்சலம் அப்படின்ற ஒரு ராகம். அதே மாதிரி சுக்கிரனுக்கு உண்டான ராகம் தர்மவதி அப்படின்ற ஒரு ராகம். அதுபோல சனிக்கு உண்டான ராகம் தடாக பிரியா அப்படின்னு ஒரு ராகம். இப்படி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு ராகம் இருக்கின்றன. இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவோடைய உங்களுக்கு அந்த இசை ஒரு ஒரு ராகமா, அதாவது சூரியன் முடிஞ்ச உடனே சந்திரன், சந்திரன் முடிஞ்ச உடனே செவ்வாய், செவ்வாய் முடிஞ்ச உடனே புதன், புதன் முடிஞ்ச உடனே குரு, குரு முடிஞ்ச உடனே சுக்கிரன், சுக்கிரன் முடிஞ்ச உடனே சனி என்று அந்த ஏழு ராகங்களும் அந்த இசையை நீங்க கேட்கலாம். எனவே இசை ஏழு ஸ்வரங்களுக்கு உண்டான அந்த விஷயங்களும் ஏழு கிரகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றன. பொதுவாக நம்ம டிவியிலையோ அல்லது சினிமாவிலேயோ பார்க்கும்போது இந்த கிரகங்கள் சுழலும் போது புராண படங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழைய புராண படங்கள்லாம் அந்த கிரகம் சுத்துறத ஒரு ஒரு சத்தம் கேட்கும். பூமி சுழலுதுன்னா ஒரு சத்தம் அதுக்கு கேட்கும். விஷயங்கள்லாம் நம்ம நெட்வொர்க்கில் பார்க்கலாம். இந்த வீடியோ நெட்வொர்க்கில் போய் பார்த்தீங்கன்னா, இந்த கூகுள் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு கிரகங்களினுடைய விஷயங்கள்லாம் தெரியும். அந்த மாதிரி இந்த இசை ரொம்ப முக்கியமாக இந்த ஏழு கிரகங்களோட சம்மந்தப்படுது. இதை பின்னால் இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். ஏன் அந்த இசை அந்த கிரகங்களோட சம்மந்தப்படுது, அதனால என்ன பயன், ஜோதிடத்துல அதை ஏன் சம்மந்தப்படுத்தணும்? ஏன்னா ஜோதிட கலையில சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. இப்ப வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திசைகள் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இப்ப திசைகள்னா நவகிரகங்களுக்கு உண்டான திசைகள் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. ஈசானியம், கிழக்கு திசை கேட்குறாங்கல்ல, வாஸ்துப்படி என் வீடு வந்து எனக்கு இந்த ராசி எந்த திசையில பார்த்து எனக்கு வீடு அமைக்கணும், அல்லது என்னோட மனை எந்த திசையை பார்த்து இருக்கணும், ரோடு எந்த திசையை பார்த்து போகிற மாதிரி இருக்கணும், வீடு எந்த திசையை பார்த்து கட்டணும், அதாவது மெயின் வாசல் என்ட்ரன்ஸ் எங்கே இருக்கணும், எந்த திசையை நோக்கி இருக்கணும், இது வாஸ்து, பேசிக் ஆஃப் வாஸ்து. அதே மாதிரி கைரேகையில் கைரேகையிலையும் அந்த மாதிரி இருக்கு. ஒரு ஒரு விரலுக்கும் கிரகங்களினுடைய பெயர்கள். இப்ப அந்த நான் சொன்ன வாஸ்துல திசைன்னு வந்துட்டாலே அதுக்கு ஒரு கிரகத்தினுடைய பெயரும் வந்துடும். இப்ப நீங்க நவ கிரகங்கள் ஒன்பது திசையை நோக்கி இருக்கும், ஒன்று ஒன்றும் மத்தியில சூரியன், அதை சுத்தி அந்த கிரக மண்டலம் இருக்கிற மாதிரி தான் அது நவகிரக மண்டலம்னு சொல்லுவோம். மத்தியில சூரியன், மிச்சம் ராகு கேது, அது போக ஒரு ஆறு கிரகங்கள். அப்ப ஆறு ரெண்டு எட்டு கிரகங்கள் சூரியனை சுத்தி வர மாதிரி அந்த நவகிரக மண்டலம் அமைக்கப்பட்டிருக்கும். இதை வந்து இடைக்காட்டார் சித்தர் தான் அமைச்சாருன்னு சொல்லப்படுது. அவர் தான் பஞ்சாங்கத்தை கணிச்சாரு, அவர் தான் அந்த வருஷ வெண்பாக்களை இயற்றினாரு அப்படின்ற ஒரு கருத்து உண்டு. எனவே இந்த இசை, இந்த சப்த ஸ்வரங்கள் ஏழு கிரகங்களுக்கு தான். அப்ப ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஏங்க இசை கொடுக்கல? ராகுக்கு ஏதாவது ஒரு இசை இருக்கா? கேதுவுக்கு ஏதாவது ஒரு இசை இருக்கா? இது இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் நான் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த கேள்வியை நீங்க ஒரு சேலஞ்சா எடுத்து யார் வேணாலும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. ராகுவுக்கு இதுதான் இசை, அதுக்கு காரணம் இது அப்படின்னு நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.